Hi friends, இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் ஒரு 2 minutes work பண்ணிவிட்டு எப்படி 200 rupees earn பண்ணுறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ஏர்னிங் ஆப் தான். ஓகே, இந்த ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் சைன் அப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 rupees தராங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 rupees தராங்க. இதில் மினிமம் ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 rupees இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 5 days நீங்கள் ஒர்க் பண்ணினா போதும், உங்களுக்கு 300 rupees ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட் இந்த ஆப்போட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தி ஹோம் டியூபோட். ஓகே, இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்சாக்ஷன் ஆகும். ஓகே, ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா நிறையா ரூல்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஆப்போட மெயின் பேஜ். ஓகே, இது மாதிரி தான் நமக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல 5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5th option பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்க. ஸோ இதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லை அக்கௌண்ட், அதாவது அக்கௌண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 3 rupees இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா 300 rupees பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணியாச்சு. நமக்கு கீழே இருக்கிற ஒரு ரெஃபரும் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஓகே, அந்த பேமெண்ட் போய் உங்களுக்கு சர்வ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெக்கார்டு ஃபார் வித்ட்ராவல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இப்போ நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, 5th ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஃபார் வித்ட்ராவல் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 300 rupees பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் ஆயிடுச்சு. ஒரு சில ஆப்பில் பார்த்தீங்கன்னா 5% பார்த்தீங்கன்னா நமக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் அவங்க எடுக்கிறதுல 300 rupees நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களோட பேங்க் வேலட்டுக்கு பார்த்தீங்கன்னா 300 rupees உடனுக்குடனே ஆட் ஆயிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப், அதாவது பேங்க் ட்ரான்சாக்ஷன் பண்ண பேங்க்கோட ட்ரான்சாக்ஷன் ப்ரூஃப் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம பேங்க்குக்கு ட்ரான்சாக்ஷன் பண்ண பேமெண்ட் ப்ரூஃப். ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா 300 rupees add ஆயிருக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஜஸ்ட் 5 days நம்ம 300 rupees ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாள் ஒர்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 rupees தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரெஃபர் ஏர்ன் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டீம் ரிப்போர்ட்னு சொல்லி ஒரு 7வது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. சாரி, 8வது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீம் ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணியாச்சு. ஓகே, கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு டீம் இன்கம் எவ்வளோ இருக்குது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா டீம் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு ட்ரான்சாக்ஷன் ஆயிருக்கு. ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா 290.74 ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரான்சாக்ஷன் ஆயிருக்கு. ஓகே, நிக் நேமில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குது. ஸோ அது அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா யார் வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலர், அவங்க நம்மளோட ரெஃபர் பார்த்தீங்கன்னா மலர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஓகே, அவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஓகே, அவங்களும் பார்த்தீங்கன்னா 200 rupees பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்து செகண்ட் லெவல் யாராக இருக்கிறாங்க எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேருக்கு மேலே நம்மளோட செகண்ட் லெவலில் இருக்கிறாங்க. தேர்ட் லெவல்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தாச்சு நம்ம வித்ட்ரா ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா 100% ஜெனுவலாக காமிச்சாச்சு. ஸோ இந்த ஆப் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தலாம். இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு. ஸோ அதே மூலம் போய் கிளிக் பண்ணிக்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட க்ரோம் ப்ரௌசரோ ஏதோ ஒரு ப்ரௌசரை கிளிக் பண்ணிங்க. ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு இது மாதிரி மேலே இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது, ஹெச்5னு ஒரு ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த ஹெச்5 அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம கிளிக் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான ஒரு மெயின் பேஜ் ஓப்பன் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஹிந்தி லெட்டரில் இருக்குது. நீங்கள் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணோம்னா இந்த உலக மேப்பை கிளிக் பண்ணால் உங்களுக்கு லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கிலீஷை கிளிக் பண்ணி ஓகே, இப்போ நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா என்டர் your phone number அப்படிங்கிற இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, மொபைல் நம்பர் கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ப்ளீஸ் என்டர் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட் வெரிஃபிகேஷன் கோடுன்னு கொடுக்குறோம். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் ஃபார்மேட் எரர்னு வரும். ஓகே, நம்மளுக்கு மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் சென்ட் ஆகாது. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 0ன்னு சொல்லி டைப் பண்ணிங்க. ஓகே, 0ன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஓகே, 0 கொடுத்துட்டு இப்போ நீங்கள் சென்ட் வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் ஆயிடுச்சு உங்களோட வெரிஃபிகேஷன் கோடு. ஓகே, இப்போ உங்களோட மொபைலுக்கு வெரிஃபிகேஷன் கோடு வரும். ஸோ அந்த கோடை நீங்கள் இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் பண்ணிங்க. ஓகே, டைப் பண்ணிடுங்க. தென் இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ப்ளீஸ் என்டர் your nick நேம்னு கேட்குது. ஸோ அந்த இடத்துல நம்மளோட முழு நேம் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்தாச்சு. ஸோ அது கீழே என்ன பண்ணலான்னா ரெஜிஸ்டர்னு சொல்லி இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கா. இப்போ இந்த ரெஜிஸ்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, இப்போ லாகின் பண்ணலாம். நீங்கள் லாகின் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 0 ஆட் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு லாகின் ஆகும். ஓகே, இப்போ லாகின் அப்படிங்கிற எந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இது பார்த்தீங்கன்னா 100% ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜெனுவலான ஆப்பு. ஸோ நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் சர்வ் பண்ணியாச்சு. நம்மளோட ஓன் ஆப்லேருந்து ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் எவ்வளவு ஆப் வேணால் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பர் மற்றும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டு பி அன்ஃப்ரீஸ்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா. ஓகே, இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் பேலன்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோன்னா ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 200 ருபீஸ் பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். இப்போ ஹோம் பேஜ் வந்துட்டு இப்போ மறுபடியும் அதே மாதிரி இந்த ஓகேன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி அது மாதிரி 200 ருபீஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி ஸ்கெர்முல் ஃபார் என் ஆர்டர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ண அதிலோட உங்களோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே டைப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மற்றும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் லொக்கேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கன்ஃபார்ம் அப்படிங்கிற இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு ஆட் அண்ட் அட்ரஸ்னு இருக்கா. ஸோ அந்த இடத்த நான் கிளிக் பண்ணிவிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்டர் your user name கேட்குது, ட்ரூ நேம் கேட்குது. ஸோ அதுலேயும் என்னுடைய நேமை டைப் பண்ணிக்கிறேன். தென் அடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் your phone number கேட்குது. ஸோ அதில் என்ன ஃபோன் நம்பர் கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து ரிலீஜியன் பார்த்தீங்கன்னா ஹிந்து வந்தால் ஹிந்துன்னு சொல்லி கொடுத்துங்க. ஓகே கொடுத்தாச்சு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் என்டர் டீட்டெயில்ஸ் அட்ரஸ்னு வருது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஸோ அதனால் ஈரோடு மட்டும் ஷார்ட்டாக கொடுக்குறோம். ஓகே, ஈரோடுன்னு கொடுத்தாச்சு. போஸ்டல் கோடு என்னென்னு உங்களுக்கு என்ன போஸ்டல் கோடோ அந்த போஸ்டல் கோடை கொடுத்துருங்க. ஓகே, எதுவாக இருந்தாலும் சரி அதை கொடுத்துருங்க. ஓகே, நான் ஒரு சாம்பிளுக்காக தான் 638315ன்னு கொடுத்துட்டு இப்போ கன்ஃபார்ம்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். இப்போ தான் ஏடட்னு வந்துருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ பேக் வந்துடுங்க. இப்போ அந்த ஆப்போட மெயின் பேஜுக்கு வாங்க. Okay, home page, front page அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சேம் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்தாலே இது மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ சில்வர் மெம்பர்ஸ் இப்போ கிளிக் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி இதுதான் நம்மளோட டாஸ்க். ஓகே, இப்போ நம்மளோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இங்கே அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட் ஆகலை. ஸோ அது ஆட் ஆயிரு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டல் அசட்ஸ் பண்ணால் 200 ருபீஸ் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 30 ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ 30 ஆர்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வெறும் 3 நிமிஷம் தான். ஓகே, எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக்கலி ஸ்கேரம் ஃபார் அண்ட் ஆர்டர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகே, கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோல் ஆகிட்டே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோல் ஆகிட்டே இருக்குது. ஓகே, இந்த பாக்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 0.12 பைசா ஆட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 பைசா தான் ஆட் ஆகிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 டாஸ்க் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 29 டாஸ்க் வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 ரூபா கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்க்கோட லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக நம்மளோட ஏர்னிங் பார்த்தீங்கன்னா 21 ருபீஸ் இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு 12 பைசா ஏர்ன் ஆயிருக்கு. ஓகே, மறுபடியும் அதே மாதிரி சாம்பிளுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் 16 பைசா ஆட் ஆகுது. ஓகே, பெய்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சு. ஓகே, இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆகி நம்மளோட விளையாட்டில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ட்ரான்சாக்ஷன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு 29 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 28 ஆர்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 3 ரூபா 56 பைசா ஏர்ன் ஆயிடுச்சு. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிட்டோம். ஓகே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேம் ஃபார் ஏன் ஆர்டர்னு இருக்குது. ஓகே, இப்போ நம்மளோட வேலட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னா 203 ரூபா 59 பைசா இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு பெய்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 29 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த 29 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடிவில் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா 203 ரூபா 68 பைசா இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் கிளிக் பண்ணுறோம். ஓகே, டெய்லியும் பார்த்தீங்கன்னா 30 ஆர்டர் மட்டும் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா 12 பைசா ஆட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பெய்ட் சக்ஸஸ்ஃபுல் இருந்துச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு சைன்இன் டு ரிசீவ் பார்த்தீங்கன்னா 17 ரூபா ஆட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ நீங்கள் சைன்இன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சைன்இன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சு. இப்போ சப்மிட் கொடுத்ததையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 220 ரூபா பார்த்தீங்கன்னா 220.80 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கு. ஓகே, கிட்டத்தட்ட 21 பைசா பார்த்து 21 ரூபா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்மளால் 21 ருபீஸ் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் கிட்டத்தட்ட 5 டேஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு 300 ருபீஸ் ஆட் ஆயிரும். ஓகே, ஏர்ன் பண்ண அமௌண்ட் எப்படி வித்ட்ரா பண்ணணும்னு பார்க்கலாம்.
ஏர்ன் பண்ண அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறதுக்கு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா பேங்க் கார்டுன்னு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஓகே, பேங்க் சம்மந்தமான அதாவது IFSC கோடு மற்றும் ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா லாகின் பாஸ்வேர்டு கேட்கு. ஓகே, அதை பார்த்தீங்கன்னா old password, password, confirm password கொடுத்து சேவ் கொடுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு ஃபார் வித்ட்ராவல், நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா ஏன்னா கூகுள் பேக்கெல்லாம் ஒரு பாஸ்வேர்டு கொடுப்போம்ல, அது மாதிரி இதில் ஒரு 4 நம்பர் 5 நம்பர் கொடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு பண்ணி வச்சுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் கார்டில் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகே, then next பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் பேங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bank card number, IFSC code, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் சப்மிட் கொடுத்துட்டு உள்ளே வாங்க. ஓகே, உள்ளே வந்து உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இது மாதிரியான மெயின் பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஹிந்தி லெட்டருக்கு தெரியாமல் மாறிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஹிந்தியில் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேம் நம்பர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் இருக்குது. ஓகே, சாரி நம்பர்ஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் நம்ம ஏர்ன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்காகக்கூடிய ஒரு ஜெனுவனான வீடியோ தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தென் கூட வேறு பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஏர்னிங் ஆப்ஸ்க்கான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. Okay friends, thank you.